என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
பிப்ரவரி நான்காம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு தூளும் சாம்பலும். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் முதல் முப்பத்தி மூன்றாம் வசனம் முடிய. தூளும் சாம்பலும். சர்வலோக நியாயாதிபதி நீதி செய்யாதிருப்பாரோ? ஆதியாகமம் பதினெட்டு இருபத்தி ஐந்து. இன்று நாம் வாசித்த பகுதியில் பத்தொன்பதாம் வசனத்தில் ஆண்டவர் ஆபிரகாமை குறித்து ஒரு நற்சாட்சி கொடுக்கிறார். கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னதை நிறைவேற்றும் வண்ணம் ஆபிரகாம் தன் பிள்ளைகளையும் தன் வீட்டாரையும் ஆயத்தப்படுத்துவார். அதற்காக ஒரு கட்டளை கொடுப்பார். அதாவது அவர்கள் நீதியையும் நியாயத்தையும் செய்து கர்த்தருடைய வழியை காத்து நடக்க வேண்டும் என்பதே அக்கட்டளை. நாமும் கூட நம் பிள்ளைகளுக்கும் சந்ததிக்கும் இந்த கட்டளையை சொல்லி பின்பற்ற செய்ய வேண்டியது அவசியம். இது பொதுவான கட்டளைதான். நீதியையும் நியாயத்தையுமே செய்ய வேண்டும். கர்த்தருடைய கட்டளையை காத்து நடப்போம். இக்கட்டளையின்படி செய்ய விழிப்பாய் இருப்போம். ஆபிரகாமின் ஜெபம். ஆபிரகாம் செய்கின்ற இந்த ஜெபம் சிறப்பானது. இந்த ஜெபத்தை அவர் தனக்காக செய்யாமல் தேவன் அழிக்க நினைத்திருக்கிற சோதோமுக்காக செய்கிறார். தேவன் சோதோமை அழித்தாலும் அதில் நியாயம் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்ட ஆபிரகாம் அங்கும் சில நீதிமான்கள் இருப்பார்கள் என்பதனால், மேலும் அங்கே லோத்து இருப்பதால் நீதிமான்களின் நிமித்தம் சோதோமை ரட்சித்து கொள்ள, அதாவது பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். ஐம்பது நீதிமான்கள் இருப்பார்கள் என்று நினைத்த ஆபிரகாமுக்கு நம்பிக்கை குறைந்து பத்து நீதிமான்கள் இருந்தாலும் அழிக்க கூடாது என்று உறுதி வாங்கிக் கொள்கிறார். ஜெபித்த முறை. முதலாவது, தேவனை சர்வலோக நியாயாதிபதி என்கிறார். அதாவது அகில உலகத்தின் உச்ச நீதிபதி என்பதை உணர்கிறார். இந்த ஜெபம் முழுவதையும் வாசிக்கும்போது தேவன் நீதியுள்ளவர் என்பது மறுபடி மறுபடி உணர்த்தப்படுகிறது.
இரண்டாவது, ஆபிரகாமின் கூடாரத்திற்கு வந்த புருஷர்கள் சோதோமை நோக்கி போய்விட்ட போதிலும் ஆபிரகாம் மட்டும் கர்த்தருக்கு முன் நிற்கிறார். தேவனிடத்தில் தயவு பெற காத்து நிற்கிறார். மூன்றாவது, தேவன் துன்மார்க்கரை அழிக்கலாம், ஆனால் நீதிமானை அழிக்க கூடாதே என்று தயங்கி தயங்கி மறுபடி மறுபடி சொல்கிறார். தேவனுடைய நீதியை தேவனுக்கே நினைப்பூட்டுவது போல் இருக்கிறது. நோக்கம் தேவ நீதி செயல்பட வேண்டும் என்பதுதான். நான்காவது, ஆபிரகாம் தன்னை வெகுவாய் தாழ்த்தி தூளும் சாம்பலுமாய் இருக்கிற அடியேன் என்கிறார். நான் இன்னும் பேசுகிறேன், ஆண்டவரோடே பேச துணிந்தேன், ஆண்டவருக்கு கோபம் வராதிருப்பதாக என்று அவர் சொல்வது விசுவாசிகளின் தகப்பனின் தாழ்மையை வெளிப்படுத்துகிறது. ஆனால் இன்று பிரசங்கிமார் பலர் மிரட்டி பேசுவது போல் உரத்த குரலில் தேவனுக்கு கட்டளையிடுகிறார்களே, ஏன்? விசுவாசிகளின் தகப்பன் பல நல்ல முன்மாதிரிகளை வைத்து போயிருக்கிறார். அவற்றில் ஜெபம் ஒரு நல்ல முன்மாதிரி. விசுவாசிகளின் தகப்பன் பல நல்ல முன்மாதிரிகளை வைத்து போயிருக்கிறார். அவற்றில் ஜெபம் ஒரு நல்ல முன்மாதிரி. ஜெபம். தேவனே, எங்கள் விசுவாச தகப்பனுக்கு இருந்ததை போன்ற தாழ்மையை எனக்கும் தாரும். ஆமேன்.